வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற வழியில் ரோட்லேருந்து ரெண்டாவது இடமாவே ஒரு சூப்பரான பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதாவது பத்து பெட்ரூம் கொண்ட ரெசார்ட். இது நம்ம மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு. இந்த ரோட்டு பக்கத்துலேயே இந்த பில்டிங் சேல்ஸுக்கு வந்துருக்கு. புது பில்டிங் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாலாயிரம் சதுர அடியில் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. ரெசார்ட் பர்பஸ்க்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இருந்துட்டு மாடியில் ஃபுல்லாகவே ரெண்டல் கொடுக்கலாம். சூப்பரான பில்டிங் நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற வழியில் வைரம் நகர், வைரம் நகருக்கு அடுத்து சிங்கவாயிலிருந்து தண்ணி விழும், அதுக்கு அடுத்தே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. Ground floor, first floor, second ஃப்ளோர்னு இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு சூட், அதுக்கடுத்து ஒரு பெட்ரூம் ஒரு பாத்ரூம், அதே மாதிரி திருப்பி ஒரு ஒரு பெட்ரூம் ஒரு பாத்ரூம், அப்புறம் ஒரு வாட்ச்மேன் ரூம், இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. குற்றாலத்தில் நீங்கள் ஒரு பில்டிங் வாங்கி ரெண்டல் கூட நினச்சிங்கன்னா இந்த பில்டிங் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ரோட்டுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. பிராண்ட் நியூ பில்டிங், புது பில்டிங், இப்போ தான் வேலையை முடித்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா மெட்டீரியலுமே நல்ல ரிச்சான குவாலிட்டியான மெட்டீரியல். பில்டிங்கை நேராக விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீடோட லைட்டிங் வெளியில் ஃபுல்லாக பாக்ஸ் ஐட்டம் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் இருபத்தி ஆறுக்கு பதினேழுங்கிற மாதிரி இந்த பில்டிங்கோட பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு காரு பார்க் பண்ணிக்கலாம், ரெண்டு மூணு பைக்கும் பார்க் பண்ணிக்கலாம். வெளியில் செப்பரேட்டாக டேப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே ஒரு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு வாட்டர் சம்ப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் முந்நூறு அடிக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ராப்பர்ட்டியில் சைடு வாலுக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் பர்பஸ் ரொம்ப கம்மி, அடிக்கடி பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹாலோட சைஸ் பதினாலுக்கு பதினாலுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லா பெட்ரூம் எல்லா ஹாலுக்குமே பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே எல்லா பெட்ரூம் ஹால் பாத்ரூம் எல்லாத்துலேயுமே பத்தடி உயரத்துக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எல்லா பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே ரிச்சான குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. வீட்டோட ஜன்னல் பிவிசியில் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே ரிச் மெட்டீரியல். உங்களை ப்ராப்பர்ட்டியை சைட்டு நேர டைரெக்டாக விசிட் பண்ணும்போது தெரியும். எல்லா மெட்டீரியலுமே ரிச்சாக குவாலிட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த பெட்ரூமும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் தான் அமைச்சிருக்காங்க. இந்த வீடோட எல்லா பெட்ரூமுமே பத்துக்கு பதினொன்று. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை முடிச்சு தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் குற்றாலத்தில் இன்னும் நிறையா ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி தரோம். கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சிட்டு அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற ஸ்டெப்ஸ் லெஃப்ட் சைடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு டூ பிஹெச்கே வீடு அமைச்சிருக்காங்க. எல்லாமே நீங்கள் தனித்தனியாக ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். சீசன் டைமில் நல்ல ரெண்டல் இன்கம் வரும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ரெண்டல் இன்கம் வரும் இந்த ஏரியாவில். நாங்கள் ரெண்டல் சர்வீஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா ரெண்டல் விடணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். இது ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹா ரெண்டு பெட்ரூம் அப்புறம் ஒரு ஹால் ஒரு கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான், ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஸோ கம்ப்ளீட்டாக இந்த பில்டிங் வந்து ரெசார்ட் பர்பஸ்க்கு குற்றாலத்திலே அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான பில்டிங். பில்டிங்கை டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கும். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ரெண்டுக்குமே நடுவில் இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் தான் எப்போதுமே ரெண்டல் சர்வீஸ் பயங்கர ஹைக்கில் இருக்கும். அதாவது ஃபைவ் ஃபால்ஸுக்கும் பக்கம், மெயின் ஃபால்ஸுக்கும் பக்கம். மெயின் ஃபால்ஸ்லேருந்து ரொம்ப பக்கம், வைரம் நகருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஃபைவ் ஃபால்ஸ் போகிறவங்களும் இதை தாண்டி தான் போகணும். ஸோ ஒரு நல்ல ஏரியா. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ரெண்டல் பர்பஸ் விட்டு நல்ல இன்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பில்டிங் சூட்டபுளாக இருக்கும். ரோட்டிலேருந்து ரெண்டாவது பில்டிங்காகவே நம்ம பில்டிங் அமைஞ்சிருக்குது. பதினெட்டு டிஸ்ட்ரிக்டோட இந்த லேண்டில் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. ஹில்ஸ் வியூ வேறு லெவலில் இருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டியோட மாடியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா சவுத் சைடு ஃபுல்லாக ஹில்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஈவினிங் டைமில் மாடியில் போயிட்டு ஒரு ரெண்டு சேர் எடுத்து போட்டு ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதை விட லைஃப்பில் எதுவுமே கிடையாது. சீசன் டைமில் சூப்பராக இருக்கும் area. C C T V control, C C T V camera line கண்ட்ரோலுக்கு ஒரு செப்பரேட் ரூமாகவும் ஒய்ஃபை வாட்ச்மேனுக்கு ஒரு செப்பரேட் ரூமாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிஞ்சிட்டு அடுத்து செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோரில் ஒரு டூ பிஹெச்க்கும் அப்புறம் ரெண்டு ஒன் பிஹெ ஒரு பெட்ரூம் ஒரு பெட்ரூமாகவும் அப்புறம் ஒரு வாட்ச்மேன் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. குற்றாலத்தில் மெயின்லேயே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. அதுவும் பிராண்ட் நியூ பில்டிங், பழைய பில்டிங் கிடையாது. இன்னொரு two to three percentage work மட்டும் பெண்டிங் இருக்குது. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. நம்ம குற்றாலத்தில் சீசன் டைமில் நல்ல ரெண்டல் இன்கம் எடுக்கலாம். குற்றாலம் மெயின்லேயே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ் ஒரே கிலோமீட்டர், ஐந்தருவி மூணு கிலோமீட்டர். ஐந்தருவி போகிற ரோட்டுக்கு பக்கத்திலே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வைரம் நகர், சிங்கவாயிலிருந்து தண்ணி விழுற ஒரு ஃபால்ஸ், இந்த மாதிரி முக்கியமான ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. பில்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே ரிச்சான குவாலிட்டியான மெட்டீரியல். டைரெக்டாக விசிட் பண்ணவங்களுக்கு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். என்னம்மா யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே, இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டமும் எல்லாமே குந்தனில் குவாலிட்டியான ஐட்டமாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டைல்ஸும் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் மட்டும்தான் இருக்கிற ரூம். ஒரு பெட்ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்கும்.
ரெண்டலுக்கு கேட்குறவங்க ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி பில்டிங் கேட்குறவங்களுக்கு இந்த பில்டிங் சூட்டபுள். ஸோ உங்கள்கிட்ட ரெண்டு பெட்ரூமும் இருக்குது, ஒரு பெட்ரூமும் இருக்குது. ரெண்டல் கூடனா எப்படினாலும் ரெண்டல் விட்டுக்கலாம். ரெண்டல் விட்டு இன்கம் ஜென்ரேட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்குங்க. நம்ம குற்றாலம் மெயின்லேயே அமைஞ்சிருக்குது. இது வாட்ச்மேன் ரூம். இந்த ரூமில் ஒய்ஃபை ஃபெசிலிட்டி இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமராக்குள்ள லைன் எல்லாமே இந்த டைமில் எடுத்து இந்த ரூமில் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு வாங்கி தரோம். சிம்பிளாக ஒரு fifty to fifty five lakhs இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஓனர் லோன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கன்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.